ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா இலங்கை மழை பாதிப்பு மீட்பு பணியில் இந்திய விமான படை உயிரிழப்பு முன்னூற்றி முப்பத்தி நான்காக உயர்வு. ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ரீசெண்டாக தித்வா அப்படிங்கிற புயல் இலங்கையை வந்து தாக்கி இருக்கும். அதற்காக நம்மளுடைய நாட்டிலிருந்து ஆப்ரேஷன் சாகர் பந்து அப்படிங்கிற முன்னெடுப்பை எடுத்து இலங்கைக்கு என்ன பண்ணி பண்ணியிருப்பாங்க அப்படின்னா இலவசமாக உணவுப் பொருட்கள், மருந்துகள் மற்றும் அங்கே வந்து அனுப்பியிருப்பாங்க. ஸோ லாஸ்ட் வீக்கில் பார்த்தீங்க அப்படின்னா இலங்கையினுடைய எழுபத்தி ஐந்தாவது கடற்படை தினத்தை முன்னிட்டு ஐஎன்எஸ் விக்ராந்த், ஸோ அதே மாதிரி ஐஎன்எஸ் உதயகிரி. ஸோ ஐஎன்எஸ் விக்ராந்த் வந்து விமானம் தாங்கி போர்க்கப்பல், விமானம் தாங்கி. ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா அதிநவீன போர்க்கப்பல். இந்த கப்பலில் வந்து இலங்கைக்கு ஸோ இவங்க வந்து அந்த இலங்கையின் கடற்படை கடற்படை தினத்தை கொண்டாடுவதற்காக போகும்போது இந்த நிவாரண பொருட்களை என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் டன் அளவுக்கு அந்த நிவாரண பொருட்களை வந்து அனுப்பி வச்சிருப்பாங்க. இப்போ திரும்பவும் பார்த்தீங்க அப்படின்னா ஐஎன்எஸ் சுகன்யா அப்படிங்கிற கப்பலை மறுபடியும் இந்த நிவாரண பொருட்கள் வழங்குவதற்காக விசாகப்பட்டினத்திலிருந்து இந்தியா வந்து அனுப்பி வச்சிருக்காங்க.